கோயில்திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுவரன் சோதி உள்ளவ காண வந்தருளாய்.
தேரழிந்தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஈரிலபதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே.
அன்பினால் அடியேன் ஆவியுடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருக என்பரமல்லா இன்னருள் தந்தா யான் இதற்கில நோர் கைமாறு.
முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே. தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசே.
அரைசனே அண்டர் கணியனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே.
திரைபரமண்ணோ அமுதத்தன் கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே. உரை உணர்விறந்து நின்று உணர்வதொருணர்வே யான் உன்னை உரைக்குமாறுணர்ந்தே.
உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் எம்மருந்தே.
திணிந்ததொருளில் தெளிந்தது வெளியே திருப்பெருந்துறையுறை சிவனே. குணங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகின இனி என்ன குறையே.
குறைவிலா நிறைவே கோதில அமுதே ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்த மனத்திடை மன்னிய மன்னே.
சிறை பெற நீர் போல் சிந்தையாய் பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கே.
யான் இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதிய இமையோ சிறந்த நிற்பொனியும் கமலச் செவடியா திருப்பெருந்துறை உரை சிவனே.
நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீகால் ஆயவை அல்லையாங்கே. கரந்ததொருவே கழித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே.
இந்தன கருளி இருள்கடிந்துள்ள எழுகின்ற ஞாயிறை போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தே நீ எல்லால் பிரிது மற்றின்மை.
சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறையுறை சிவனே. ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யாருன்னை அறிய கேட்பாரே.
பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததொர் படரொலி பரப்பே. நீருரு தீயே நினைவதில் அறிய நின்மலா நின்னருள் வெள்ள.
சீரொரு சிந்தை எழுந்ததோ தேனே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆருரவெனக்கெங்கு ஆரையருள்ளார் ஆனந்தமாக்கும் என் சோதி.
சோதியாய் தோன்றும் உருவமே அருவா ஒருவனே சொல்லுதற்கரிய. ஆதியின் நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே.
தேதில நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறையுறை சிவனே. யாது நீ போவதோர் வகை எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்தே.
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கர ஆர்கள் சதுர. அந்த முன்னில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதுண்டென்பால்.
சிந்தையை கோவில் கொண்ட எம்பெருமா திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலனோ கை மாறே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் மலை மகள் அம்மையுடனம அருள்மிகு கொடநாடு பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.